ஆதி துர்கா கோவில நடக்கிற அக்னி குண்டத்துல இறங்கி நான் துர்கான்னு நிரூபிக்கிறதா அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டா சின்னையா என்னை ஏத்துக்குவாருக்கா. எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. அப்புறம் நானும் கௌரியும் ஊருக்கு போறோம். தேவா மாமா உங்களை பாத்துக்குவாரு. ஊருக்கு போயிட்டு நாளைக்கே வந்துடும்க்கா.
இது உனக்கு சோதனை காலம். இதுல இருந்து நீ மீண்டு வந்துருவ துர்கா. நான் உனக்காக வேண்டிக்கிறேன். உன்னையும் என்னையும் கொல்ல பார்த்தது அந்த பெரியவர் தான். உன் அக்கா மாமாவை கொன்னதும் அவன்தான். நாம தான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். நமக்கு துணையா அந்த கனகா வருவா, சீக்கிரமே வருவா.
சின்னையாவுக்கு ஃபோன் பண்ணா அவருக்கு போக மாட்டேங்குது. என் மேல இருக்கிற கோவத்துல போனை ஆஃப் பண்ணி வச்சுட்டாரான்னு தெரியல. சின்னையா கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும். அதை உன்கிட்ட சொல்றேன், நீ அவர்கிட்ட சொல்லிடுறியா? சின்னையா, நேத்து ராத்திரி சீதா தேவி மாதிரி நெருப்புல இறங்கி துர்கான்னு நிரூபிக்க சொன்னீங்க. நானும் அக்னி குண்டத்துல இறங்குறேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, அதுக்காக தான் நான் ஊருக்கு வந்திருக்கேன். நான் நெருப்புல இறங்கி வெளியில வரத நீங்க பார்க்கணும்ல. உங்களை கூட்டிட்டு வர சொல்லி அத்தை கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னே தெரியல. நான் அக்னி குண்டத்துல இறங்குறதுக்குள்ள நீங்க வந்துருவீங்களா சின்னையா?